தேவதையை கண்டேன் காதலில் விழுந்தேன் என் உயிருடன் கலந்து விட்டாள். நெஞ்சுக்குள் நுழைந்தாள் மூச்சினில் நிறைந்தாள் என் முகவரி மாற்றி வைத்தாள். ஒரு வண்ணத்து பூச்சி எந்தன் வழி தேடி வந்தது, அதன் வண்ணங்கள் மட்டும் இன்று விரலோடு உள்ளது. தீக்குள்ளே விரல் வைத்தேன், தனித்தீவில் கடை வைத்தேன், மணல் வீடு கட்டி வைத்தேன். தேவதையை கண்டேன் காதலில் விழுந்தேன் என் உயிருடன் கலந்து விட்டாள். நெஞ்சுக்குள் நுழைந்தாள் மூச்சினில் நிறைந்தாள் என் முகவரி மாற்றி வைத்தாள். விழி ஓரமாய் ஒரு நீர்த்துளி வலியதே என் காதலி, அதனாலங்கள் நீ உணர்ந்தால் போதும் போதும் போதும். அழியாமலே ஒரு ஞாபகம் மழை பாயுதே என காரணம், அருகாமையில் உன் வாசம் வீசினால் சுவாசம் சூடேறிடும். கல்லறை மேலே பூக்கும் பூக்கள் கூந்தலை போய்தான் சேராதே. எத்தனை காதல் எத்தனை ஆசை தடமாறுதே தடமாறுதே, அடிபூமி கனவு உடைந்து போகுதே. தேவதையை கண்டேன் காதலில் விழுந்தேன் உயிருடன் கலந்து விட்டார். தேவதை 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 அவள் ஒரு தேவதை, தேவதை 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 தேவதை. தோழியே ஒரு நேரத்தில் தோழியே நீ சாய்கையில் பாவியாய் மனப்பாலாய் போகும் போகும். சூழியாய் என்னை சுழற்றினாய் சூழ்நிலை திசை மாற்றினாய், காணலாய் உன் காதல் கண்டேன் கண்ணை குருடாக்கினாய். காற்றினில் கிளியும் இலைகளுக்கெல்லாம் காற்றிடம் கோபம் கிடையாது.